Thaiveedu, February இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து. தாய்மொழி உயிர்ப்பானது. எழுதியவர் சி. நற்குணலிங்கம். வாசிப்பவர் சாம்பவி. ஒவ்வொரு மொழிக்கும் அந்த மொழிக்கே உரிய சிறப்பு தன்மைகள் உண்டு. ஒவ்வொரு இனக்குழுவிற்கும் அடையாளமாக இருப்பது அவர்களின் தாய்மொழிதான். கருவில் இருக்கும் போதே தாய்மொழி சொற்களை குழந்தை கேட்கத் தொடங்கிவிடுகிறதாம். தாய்மொழியின் சிறப்பு பற்றி பேசும்போது நெல்சன் மண்டேலா, நீங்கள் ஒரு மனிதரிடம் அவருக்கு புரியும் மொழியில் பேசினால் நீங்கள் பேசுவது அவர் மூளைக்கு செல்லும். ஆனால் நீங்கள் அவரது தாய்மொழியில் பேசும்போது அது அவரது இதயத்திற்கு செல்லும் என்று கூறினார். எனது தாய்மொழியில் ஏதேனும் குறைபாடுகள் இருந்தபோதும் தாயின் மார்போடு ஒட்டி கொள்வது போல எனது தாய்மொழியை பற்றி கொள்ள வேண்டும். அது மட்டுமே என்னை உயிரோடு வைத்திருக்கும் என்றார் மகாத்மா காந்தி. மொழிகள் நம் அகப்புற மரபை பேணி வளர்க்கும் திறன் வாய்ந்த கருவிகளாகும். தாய்மொழிகளை மேம்படுத்தி பரப்பி தன்வயப்படுத்த மேற்கொள்ளும் முயற்சிகள் அனைத்தும் மொழி பன்மையையும் பன்மொழி கல்வியையும் ஊக்குவிப்பதோடு மொழி பண்பாட்டு மரபுகளுக்கான விழிப்புணர்வை வென்றெடுத்து உலக மக்களிடையே புரிந்துணர்வையும் உரையாடலையும் ஒற்றுமையையும் வளர்த்தெடுக்கும். அத்துடன் தகவல் பரிமாற்றத்தின் அடித்தளம் மொழிதான். ஒவ்வொருவரும் மற்றவர்களின் மொழிக்கு மரியாதை கொடுப்பது தகவல்களை சிறப்பான முறையில் பரிமாற்றம் செய்யும் வழியினை இலகுவாக்குகின்றது. ஆய்வுகளின்படி இந்தியாவில் மொத்தம் எழுநூற்றி எண்பது மொழிகள் பயன்படுத்தப்பட்டு வருவது கண்டறியப்பட்டுள்ளது. உலகளவில் அதிக மொழிகளை பயன்படுத்தும் நாடுகளின் பட்டியலில் இந்தியா இரண்டாம் இடத்தில் உள்ளது. முதலிடத்தில் பப்புவா நியூகினி உள்ளது. இந்த நாட்டில் மொத்தம் எண்ணூற்று நாற்பது மொழிகள் பயன்பாட்டில் உள்ளதாக கூறப்படுகிறது. உலகில் ஏராளமான மொழிகள் பயன்பாட்டில் இருந்தாலும் தாய்மொழி வாயிலாகவே ஒருவர் தகவல் பரிமாற்றம் செய்ய விரும்புவார். மக்கள் எத்தனை மொழிகளை தங்கள் ஆர்வத்தின் காரணமாக கற்றுக்கொண்டாலும் தாய்மொழி பற்றி இருப்பது மிகவும் அவசியமான ஒன்றாகும். ஒரு மொழி அழிக்கப்படுகிறது எனில் அந்த மொழியை பேசுகின்ற சமூகத்தின் அடையாளங்கள் அழிக்கப்படும் முயற்சிகள் தொடங்கிவிட்டன என்பதே உண்மை. மொழி என்பது மனிதர்களின் கல்வி மற்றும் மேம்பாட்டுக்கு உதவும் தகவல் தொடர்பு கருவி மட்டும்தான் என்று பலர் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மொழி என்பது நம் பண்பாட்டு அடையாளம். இன்றைய உலகமயமாதலினால் மொழிகள் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகி வருவது மட்டுமல்ல, கலாசார பன்முகத்தன்மையையும் இல்லாமல் போய்விடும் ஆபத்தும் உள்ளது.
மொழி அழிந்தால் மக்களின் பண்பாட்டு அடையாளம் அழியும். பண்பாட்டு அடையாளம் இல்லாத மக்கள் வரலாறு அற்றவர்களாக போவார்கள். மொழி எவ்வளவு தொன்மையானதாக இருந்தாலும் சரி, அது எவ்வளவு உன்னதமான இலக்கியங்களை தன்னகத்தே கொண்டிருந்தாலும் சரி, வழக்கொழிந்து போய்விட்டால் இலக்கியங்கள் எல்லாம் வெற்று கிறுக்கல்களாகிவிடும். தாய்மொழிக்கு உரிய அங்கீகாரம் அளிக்கப்பட வேண்டும் என்பதற்காக வரலாற்றினை மாற்றி அமைத்த சம்பவங்கள் நிறையவே உண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் கிழக்கு பாகிஸ்தான், தற்போது வங்காளதேசம், மேற்கு பாகிஸ்தான், தற்போது பாகிஸ்தான் இணைக்கப்பட்டு பாகிஸ்தான் எனும் நாடு உருவாக்கப்பட்டது. இந்தியாவிற்கு இடையில் மேற்கிலும் கிழக்கிலும் பிரிக்கப்பட்ட இரு பகுதிகளும் மொழியிலும் பண்பாட்டிலும் ஒன்றுக்கொன்று மிகவும் வேறுபட்டிருந்தன. கிழக்கு பாகிஸ்தானில் உள்ள வங்காளதேசம் பெரும்பான்மை மக்களால் வங்காள மொழி பேசப்பட்டாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டில் அப்போதைய பாகிஸ்தான் அரசு உருது மொழியை ஒருமித்த பாகிஸ்தான் நாட்டின் ஒரே தேசிய மொழியாக அறிவித்தது. இதற்கு கிழக்கு பாகிஸ்தான் மக்கள் தம் எதிர்ப்பை தெரிவித்தனர். கிழக்கு பாகிஸ்தான் மக்கள் அவர்களது தாய்மொழியான வங்காள மொழியை குறைந்தது தேசிய மொழிகளில் ஒன்றாக அறிவிக்க வேண்டும் என்று கோரினார்கள். இந்த கோரிக்கை முதலில் தேரேந்திரநாத் தத்தா அவர்களால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் நாளன்று பாகிஸ்தான் நாடாளுமன்றத்தில் எழுப்பப்பட்டது. இதற்காக தாக்கா பல்கலைக்கழக மாணவர்கள் பொதுமக்களின் ஆதரவுடன் மாபெரும் பேரணிகளையும் கூட்டங்களையும் ஏற்பாடு செய்தனர். போராட்டத்தை முடக்க பாகிஸ்தான் அரசாங்கம் பொதுக்கூட்டத்தையும் பேரணிகளையும் தடை செய்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டு பிப்ரவரி இருபத்தி ஓராம் திகதி நடைபெற்ற பேரணியில் காவல்துறையின் துப்பாக்கிச் சூட்டினால் மாணவர்கள் சிலர் கொல்லப்பட்டதுடன் காயமும் அடைந்தனர். தாய்மொழிக்காக தம் இன்னுயிரை ஈந்த நிகழ்ச்சி வரலாற்றில் பதியப்பட்ட முக்கிய நிகழ்ச்சிகளில் ஒன்றாகும். இதற்கு பிறகு வங்காளதேச மக்கள் பன்னாட்டு தாய்மொழி நாளை ஒரு துயரம் தோய்ந்த நாளாக ஆண்டுதோறும் கொண்டாடி வருகின்றனர். அவர்கள் தாய்மொழிக்காக உயிர் நீத்த மாணவர்களின் நினைவிடமான சாஹிது மினாரை அடைந்து ஒவ்வொரு ஆண்டும் தம் ஆழ்ந்த அவலத்தையும் மதிப்பையும் நன்றி கடப்பாட்டையும் நினைவேந்தலூடாக வெளிப்படுத்தி வருகின்றனர். வங்காளதேசத்தில் பன்னாட்டு தாய்மொழி நாள் ஒரு தேசிய நாளாக கடைபிடிக்கப்படுகிறது.
இந்த தீர்மானம் கனடாவில் வான்கூவரில் வாழும் வங்கதேச நாட்டவரான இரபுக்குல் இசுலாமாலும் அப்துசு சலாமாலும் முதலில் முன்மொழியப்பட்டது. இவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டு ஜனவரி ஒன்பதில் கொபி அனானுக்கு ஒரு கடிதம் உலக மொழிகள் மறையாமல் காத்திட பன்னாட்டு தாய்மொழி நாளை கொண்டாடுவதற்கான தக்க நடவடிக்கை எடுக்குமாறு வேண்டிக் கொண்டனர். இதற்கு இரபிக்குல் இசுலாமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் நடந்த மொழி இயக்கத்தின் போது தாக்காவில் கொல்லப்பட்ட பிப்ரவரி இருபத்தி ஓராம் நாளை முன்மொழிந்தார். இரபிக்குல் இசுலாமின் முன்மொழிவு வங்கதேச நாடாளுமன்றத்தில் முதலில் அறிமுகப்படுத்தப்பட்டது. நாளடைவில் இந்த முன்மொழிவு அந்நாட்டு முதன்மை அமைச்சரான ஷேக் ஹசீனாவால் வங்கதேச அரசு வழி யுனெஸ்கோவிற்கு அனுப்பப்பட்டது. இந்த மொழியை அன்றைய பிரான்ஸ் நாட்டுக்கான வங்கதேச தூதுவரும் யுனெஸ்கோவுக்கான நிலையான பேராளருமான சையத் முவாசம் அலி யுனெஸ்கோ ஒழுங்குமுறை அனுப்பினூடாக வழிப்படுத்தினார். இப்பணியில் முன்னாள் யுனெஸ்கோ பொதுச் செயலாளராக இருந்த பெதரிகோவுக்கு சிறப்பு அலுவலராக இருந்த தொசம்மல் தோனிக்கும் உடன் துணை புரிந்துள்ளார். இறுதியாக யுனெஸ்கோ இருபதாம் பொதுமன்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் பதினேழாம் நாளன்று ஒரு மனதாக ஒவ்வோராண்டும் பிப்ரவரி இருபத்தி ஓராம் நாளன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் தாய்மொழிக்காக தம் உயிர் நீத்த மாணவர்களது நினைவாக பன்னாட்டு தாய்மொழி நாளாக இன்டர்நேஷனல் மதர் லாங்குவேஜ் டே உலகம் முழுவதும் கடைபிடிக்கலாம் என தீர்மானித்தது. இது மொழி பண்பாட்டு பன்மையையும் உலகின் பல மொழிகளையும் மேம்படுத்தலுக்காக விழிப்புணர்வை வென்றெடுக்க கொண்டாடப்படுகிறது. இந்நாள் உலகளாவிய முறையில் மொழி தொடர்பாக நினைவு கூரப்படும் சிறப்பு நாளாகும். உலகில் பேசப்படும் ஆறாயிரம் மொழிகளில் ஆயிரத்து ஐநூறு மொழிகள் ஆயிரம் பேருக்கு கீழானோர் பேசுபவை. மூவாயிரம் மொழிகள் பத்தாயிரம் பேருக்கு குறைவானோர் பேசுபவை. எனினும் இவற்றில் எல்லா மொழிகளும் எல்லோருக்கும் புரிவதில்லை. உலகில் தொன்னூற்றி நான்கு நாடுகளில் கிட்டத்தட்ட எட்டு கோடி பேர் தமிழ் மொழியை பேசுபவர்களாக உள்ளனர். எனினும் தமிழ் பேசுபவர்கள் வசிக்கும் நாடுகள் அனைத்திலும் அரச மொழியாக தமிழ் அங்கீகாரம் பெறவில்லை. ஆனால் இலங்கை தமிழை அரசகர்ம மொழியாக அங்கீகரிக்கும் நாடு என்ற வகையில் தனிச்சிறப்பு பெறுகிறது.
இலங்கையில் மாத்திரமன்றி சிங்கப்பூரிலும் தமிழ் மொழியானது அரச மொழிகளில் ஒன்றாக விளங்குகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. பிரதேசம், மாவட்டம், மாகாணம், மாநிலம், நாடு, கண்டம் எங்கும் சுமார் ஆறாயிரம் மாறுபட்ட மொழிகள் பேசப்பட்டாலும் மனிதர்களில் ஒவ்வொருவருக்கும் ஒரு தாய்மொழி உண்டு. ஒவ்வொரு தனிநபரும் அவரது தாய்மொழியை போற்றி பேணுவதும் அதன் தனித்தன்மையை பாதுகாப்பதும் தலையாய கடமை என்பதையே சர்வதேச தாய்மொழி தினம் உணர்த்துகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் சர்வதேச தாய்மொழி தினத்தின் கருப்பொருள் பல மொழி கல்வி ஆகும். பாரம்பரியம் பற்றிய அறிவு மற்றும் கலாசார பாரம்பரியத்திற்கான வழித்தடங்களாக செயற்படும் தங்களது மொழிகளை பாதுகாப்பதன் மூலம் பன்மொழி மற்றும் பன்முக கலாசார சமூகங்கள் செழித்து வளர முடியும். பல்வேறு மொழிகள் அழிந்து வருவதால் மொழியியல் பன்முகத்தன்மை அச்சுறுத்தல்களை எதிர்கொள்கிறது. தற்போது உலக மக்கள் தொகையில் நாற்பது சதவீதம் பேர் தங்கள் தாய்மொழியில் கல்வி பெறுவதற்கான வசதிகளை பெற முடிவதில்லை. மேலும் இது குறிப்பிட்ட பகுதிகளில் தொண்ணூறு சதவீதத்தை தாண்டியுள்ளது என ஐநா சபையின் வலைத்தளத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இன்று உலகளவில் இருநூற்றி ஐம்பது மில்லியன் குழந்தைகள் மற்றும் இளைஞர்கள் பள்ளி செல்லவில்லை. எழுநூற்று அறுபத்தி மூன்று மில்லியன் வயதானோருக்கு அடிப்படை எழுத்தறிவு கூட தெரியவில்லை. தாய்மொழி கல்வி என்பது கல்வி கற்றல், பிற மொழிகளை கற்றல் என்பவற்றுக்கு உதவுகிறது. சர்வதேச தாய்மொழி தினம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பல மொழி கல்விக் கொள்கையை செயற்படுத்துவதன் தேவையை முன்னிலைப்படுத்துகிறது. இதன் மூலம் அனைத்து குழந்தைகளும் தரம், அனைத்தையும் உள்ளடக்கிய கல்வி மற்றும் அவர்களின் நினைவாற்றல் தவிர்த்த பிற திறன்களை வளர்த்து கொள்ளலாம். இந்த கொண்டாட்டங்கள் பலமொழி கல்விக்கு பல சூழ்நிலைகளிலும் தாய்மொழியின் அடிப்படையில் முக்கியத்துவம் கொடுப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. கல்வி தாய்மொழியில் கற்பிக்கப்படுவதுதான் மிகவும் முக்கியம். திறன்களை அறிவாக்க தாய்மொழி கல்வியால் மட்டும்தான் முடியும். தாய்மொழியில் கற்பது ஒருவருக்கு புரிதலையும் உரையாடலையும் வலியுறுத்துகிறது. அதுதான் சிந்தனையையும் மேம்படுத்துகிறது. அது தன்னம்பிக்கையை கொடுக்கிறது. அது நல்ல பங்களிப்பை செய்ய உதவுகிறது.
கற்றலை ஊக்குவிப்பதுடன் பலமொழிக் கல்வி தலைமுறை கடந்த கற்றலையும் ஊக்குவிக்கிறது. யுனெஸ்கோவின் அறிக்கையில் தாய்மொழி வாயிலான பன்மொழிக் கற்றலை வலியுறுத்துகிறது. தாய்மொழியில் கற்பது அடிப்படை உரிமை என்றும் தெரிவித்துள்ளது. ஆனால் அனைத்து தரப்பும் தாய்மொழியில் கல்வி கற்பதை உறுதி செய்ய இன்னும் நீண்ட தூரம் பயணிக்க வேண்டியுள்ளது. பெரும்பான்மையானவர்கள் தாய்மொழி தவிர பிற மொழிகளில் கற்பிக்கப்படுகிறார்கள். இது தாய்மொழியை கவலைப்படுத்துவதாகும். இன்றைய டிஜிட்டல் உலகில் மொழிகளை இணைப்பதும் கற்றல் உள்ளடக்கத்தை உருவாக்குவதும் இன்றியமையாதது. தாய்மொழியை அடிப்படையாக கொண்ட தொலைநிலை கல்வி கற்றல் முறைகள் இணைக்கப்பட வேண்டும் என யுனெஸ்கோ தெரிவித்துள்ளது. தாய்மொழியும் தாய்ப்பாலும் உயிர்ப்பானவை. தாய்மொழி என்பதும் ஒரு மொழிதானே என கடந்து போய்விட முடியாது. நம்முடைய எண்ணம், படைப்பாற்றல் தாய்மொழி வழியாகவே நடக்கிறது. அடிப்படை கல்வி என்பது தாய்மொழியில் கற்பிக்கப்பட வேண்டியது கட்டாயம். அதுதான் ஒரு அறிவார்ந்த சமூகத்தை தொடரச் செய்யும். தாய்மொழி அடிப்படை வலுவாக அமையும் போது எத்தனை மொழிகளையும் எளிதில் கற்றுக்கொள்ள முடியும். எனவே உயிர்ப்பான தாய்மொழிக்கு என்றும் உயிர் கொடுப்போமாக.